ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, yes bank use பண்ணுற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான கரண்ட் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய login I D and password so ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா எதை எப்படி ரீசெட் பண்ணலாம், ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரீசெட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணலாம். ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காமன் மெத்தட் தான் இருக்கும். இல்லை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோ link கொடுக்குறேன். லாகின் ஐடி எப்படி ஃபர்கட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் link கொடுக்குறேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பாஸ்வேர்டு பார்த்தா நம்ம ஃபர்கட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய க்ரோம் ப்ரௌசர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு என்ன சர்ச் பண்ணிங்கன்னா yes bank அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ க்ரோம் ப்ரௌசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா yes bank அப்படி பார்த்தா நம்ம சர்ச் பண்ணிட்டோம். சர்ச் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வெப்சைட் லிங்கே கொடுத்துருப்பாங்க yes bank அப்படின்னு. ஸோ அந்த ஆப்ஷன் பார்த்தா நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு தான் கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கார்னரில் உங்களுடைய ப்ரொஃபைல் லோகோ, அதாவது ப்ரொஃபைல் லோகோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ப்ரொஃபைல் லோகோ பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா yes online, so first one ஆப்ஷனே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷன் பார்த்தா நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணதும் உங்களுடைய login I D and password and எந்த பேஜுக்கு நீங்கள் லாகின் பண்ணி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அகைன் பார்த்துட்டேன் நீங்கள் லாகின் பண்ணுற மெத்தட் இது. ஸோ நம்மளுடைய பாஸ்வேர்டு தான் பார்த்தா நம்ம ஃபர்கட் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்காட் பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, தேர்ட் ஒன் ஆப்ஷனாக. ஸோ அந்த ஆப்ஷன் பார்த்தா நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண அப்படியே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்தா கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸ் டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுக்கலாம். ப்ரொசீட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட் ஒன் பேஜ் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபர்கட் பண்ணுற பேஜுக்கு பார்த்தா நம்ம என்டர் ஆகிட்டோம். சிம்பிள் மெத்தட் தான். உங்களோட பேசிக் டீட்டெயில் மட்டும் நீங்கள் என்டர் பண்ணால் மட்டும் போதும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்கட் பண்ணிக்கலாம். யூசிங் செலக்ட்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த மெத்தட் மூலமாக நீங்கள் ஃபர்கட் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தா கொடுத்துருப்பாங்க. Debit card and credit card and loan account, Aadhaar card மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இங்கே டெபிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டெபிட் கார்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நான் ஆதார் கார்டு மெத்தட் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஆதார் அந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஆதாரை சூஸ் பண்ணால் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒன் பேஜ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஸ்டமர் ஐடி கஸ்டமர் ஐடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்புக்கில் இருக்கும். ஸோ அந்த கஸ்டமர் ஐடி பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணிக்கலாம். ஸோ கஸ்டமர் ஐடி தெரில அப்படி பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நோ your customer ID கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் கஸ்டமர் ஐடியை உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கஸ்டமர் ஐடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய date of birth date of birth enter பண்ணிக்கலாம். அனதர் ஒன் ஆப்ஷன் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் ஆதார் நம்பர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா enter password and confirm password பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணுற மெத்தடு. ஸோ நீங்கள் மெமரி பண்ணுற பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். உங்களுடைய பாஸ்வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா capital letter, small letter and numbers and பார்த்தீங்கன்னா ஏதாவது சிம்பிள் பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணிக்கங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை டிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொடுக்கலாம். ஸோ பாஸ்வேர்டு என்டர் பண்ணும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்வேர்டு மேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரணும். ஸோ க்ரீன் கலர் தெரியும் உங்களுக்கு. ஸோ அது செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் கார்டில் link பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆகும். ஸோ அந்த ஓடிபி பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்கலாம். அகைன் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ ரெண்டு ஓடிபி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ செக் பண்ணிக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பாஸ்வேர்ட் பார்த்தா நம்ம ஃபர்கட் பண்ணிட்டோம். You have successfully reset your password, please login to continue. So நம்ம இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாஸ்வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்கட் பண்ணிட்டோம். ஸோ இதே மெத்தட் தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய லாகின் ஐடி தெரில அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் ஈஸியாக ஃபர்கட் பண்ணிக்கலாம். அண்ட் அனதர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் இன்டர்நெட் பேங்கிங் இப்போ தான் க்ரியேட் பண்ண போகிறீங்க. ஸோ அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த வீடியோ link கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஷார்ட்டாக தான் ஒரு டூ மினிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெட் பேங்கிங் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணிக்கலாம். So deposit option, money transfer option, so நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் சந்திக்கலாம். Thank you thank you for வாட்சிங்.